என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் உங்கள் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்கள், நம்ம இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக ஒரு அற்புதமான ஒரு பற்பம், லவண குரு பற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பற்பத்தோட முக்கியமான மூலப்பொருள் என்ன பார்க்கும்போது கல் உப்பு. அதாவது உப்பளத்தில் எடுக்கக்கூடிய கல் உப்பு இல்லை, அயோடின் கலந்து கப்பு கல் உப்பு இல்லை. இது கடலுக்கு அடியில் பார்க்கும்போது பாறை மாதிரி இருக்கும், மீனவர்களுக்கு தான் தெரியும் இது. இந்த உப்பை எடுத்துகிட்டு வந்து கரந்தை சாறு, கொட்டை கரந்தை, அந்த சாறில் வந்து மெழுகு போல் அரைச்சி அதை வந்து காய வச்சு ஒரு இருபது வரட்டியில் புடமிட்டு திரும்ப எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இது எந்த அளவுக்கு பத்து முறை பண்ணும் பொழுது, அதாவது இந்த புடத்தை வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த கொட்டை கரந்த சாறில் அரைச்சி நம் பற்பம் பத்து பற்பம் போடும் பொழுது மிக அற்புதமான ஒரு உயரிய பற்பமாகும். சரி, இந்த லவணகுரு பற்பம் இதோட பலன் என்னென்னு பார்க்கும் பொழுது, இன்றைக்கி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள் அதிகமாக அந்த கட்டி வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காம இருக்கிறது, மாத விலக்கு பிரச்சனை ஏற்படுறது, அதிகமாக வலி இருக்கும். அதாவது போகும்போது அடிவயிறு மிக அதிகமாக வலி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வலி மாத்திரை எடுப்பாங்க. அந்த வலி மாத்திரை என்ன பண்ணுன்னா இரைப்பையில் புண்ணு உண்டு பண்ணும், அது சிறுநீரகத்தை பாதிக்கும், சிறுநீரகத்தை செயலுக்கு செய்யும். கர்ப்பப்பையில் புழு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக கிராமத்து வழக்கத்து பிரகாரம் குழந்தை இல்லாத பெண்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு வயிற்றுல பூச்சி இருக்குதுன்னுவாங்க. அதாவது பூச்சின்றது கர்ப்ப புழு, கர்ப்பப்பை புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த புழுவை அற்புதமாக கொல்லக்கூடியது. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகள் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலை புற்றுநோய் கட்டிகள் இது அற்புதமாக குணமாக்கும். உடம்புல வேறு எங்கே கட்டிகள் இருந்தாலும் மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது. இது கூட அனுபானங்கள் நம்ம என்னென்ன மாற்றி மாற்றி கொடுக்குறோமோ நிறைய வியாதிகளை குணமாக்கக்கூடியது தான் இந்த லவண குரு பருப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி அநேக பெண்கள் மத்தியில் பார்க்கும்பொழுது ஹார்மோன் குறைபாடு நிறைய இருக்குது இன்றைக்கி. காரணம் உணவு, உணவு சரியில்லை. ஏன்னா நம்ம எடுக்கிற உணவுகள் வந்து பார்க்கும்போது விளம்பரத்தை பார்த்து அப்படிதான் விரும்புகிறோமே ஒழிய அந்த உணவில் வந்து உயிர் சத்து இருக்குதா, அதாவது நியூட்ரிஷன் இருக்குதா அப்படின்னு பார்க்கறது இல்லை. குறிப்பாக இரவு நேரத்தில் அசைவ உணவுகள், வறுத்த பொரித்த உணவுகள் நிறைய எடுத்துக்கிறாங்க. உங்கள் பெண்கள் மத்தியில் மதுபான பழக்கமும் புகையிலை பழக்கமும் இன்றைக்கி ஸ்டைலிஷாக வந்துட்டு இருக்கு. அதாவது அதை ஒரு பந்தாவாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள், அது ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த பெண் ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய தகுதி இழந்துடுறாங்க அந்த உணவு மூலியமா. பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி வந்து ஆண்கள் அணியக்கூடிய அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை இறுக்கமாக டைட்டாக போட்டுக்கொள்ளும் பொழுது ரத்த ஓட்டம் சரியாக போகிறது இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். உடல் உழைப்பு குறைவாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பெண்களாகட்டும் சிறுவர்களாகட்டும் சிறுமியாகட்டும் இன்றைக்கி தெருவில் அதிகமாக விளையாடுவாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாம் நம்ம மொபைல் ஃபோனில் உட்காந்துட்டு உடல் உழைப்பே இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பெண்களுக்கு இன்றைக்கி வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக கர்ப்பப்பை நீர்க்கட்டி, நாற்கட்டி, சதைக்கட்டிக்கு நான் சொன்னக்கூடிய இந்த முறையில் செய்யக்கூடிய லவணகுரு பற்பம், அதுவும் பத்து முறை புடம் போட்ட பற்பம் எடுக்கும் பொழுது அரிசி எடை நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில அனுபானங்கள் இருக்குது. அந்த அனுபானத்தில் கொடுக்கும் பொழுது பல நோய்களை கரையக்கூடாத கட்டிகள் அற்புதமாக கரைன்னு சொல்லி பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி ஆரம்ப நிலை புற்றுநோய்க்கு ஒரு நாற்பத்தெட்டு மண்ட ஒரு ஒரு மண்டலம் அல்லது ரெண்டு மண்டலம் எடுக்கும் பொழுது அது வளர்ச்சியை கட்டுப்படுத்தி மேலும் வளராமல் இருக்கும் சொல்லி பார்க்கணும். நாம் சொன்னபடியாக கல் உப்பு, கடலுக்கடியில் கூடிய கல் உப்பை கரந்தி சாறில் அரைச்சி பத்து புடமிட்ட பற்பம் மிக அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடியது. இந்த பற்பம் வந்து நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை கட்டிகள், சதைக்கட்டிகள், கர்ப்பப்பை புழு, உடலில் ஏற்படக்கூடிய கட்டிகள், புற்றுநோய் கட்டிகளை மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது. இந்த அறுவை சிகிச்சை தான் செய்யணும், அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு பயப்படுறீங்க, மருந்தில் வந்து கட்டி கரையாதா அப்படின்னு நிறைய பேருக்கு விருப்பம் ஆர்வம் இருக்கும். செகண்ட் ஒப்பீனியன் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அறுவை சிகிச்சைக்கு இல்லாமல் கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, அது ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் இல்லாமல் குணமாகிறதுக்கு செகண்ட் ஒப்பீனியனுக்காக வருவாங்க. அவங்களுக்கு மிக அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து அந்த கட்டிகள் கரைந்து அவங்க பல பேருக்கு சொல்லி அநேக சகோதரிகள் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கிறதுக்கு மிக ஒரு அற்புதமான மருந்து தான் லவண குரு பற்பம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, நம்ம மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களில் எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் நிறைய மூலிகைகளை நம்முடைய ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகத்திலிருந்தும் சுவடிகளிலிருந்து எடுக்க சொல்லக்கூடிய மருந்து தான் நம்ம உங்கள் மத்தியில் சொல்கிறோம். அதனால் கர்ப்பப்பை பிரச்சனை வந்துருச்சு, கட்டி வந்துருச்சு, கர்ப்பப்பையில் புழு இருக்குது, குழந்தை பாக்கியம் தள்ளி போடுது, உடம்புல நிறைய கட்டி இருக்குன்னா நிச்சயமாக இந்த மருந்துகளை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.